வணக்கம் நண்பர்களே. இன்று பல பேர் வந்து தொழில் தொடங்க ஆர்வம் இருக்கும், ஆனால் அவர்களிடம் பணம் இருக்காது. அதே மாதிரி நம்முடைய அரசாங்கம் பல வகைகளில் அஹ், நமக்கு வந்து சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது, உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது, கடன்களை தந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிவதில்லை. தெரிந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சொந்தமாக நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து ரெடியாக இருப்பவர்களுக்கு பணம் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த திட்டம் இருக்குது. அது என்னென்னா மத்திய அரசினுடைய முத்ரா யோஜனா என்ற திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து பத்து லட்சம் வரை வங்கி கடன் எடுத்துக்கொள்ளலாம். தொழில் முனைவோர்களுக்காக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறது. இதில் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் வந்து பல பேர் பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் விவசாயத்துக்கும் முத்ரா திட்டத்தில் கடன் பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மூலமாக ஒரு நபருக்கு சுமார் பத்து லட்சம் வரை கடன் கொடுக்கப்படுகிறது. இந்த கடன் தொகையை பெற எதையும் நாம பிணையாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தனிநபர் அடையாளம் தொடர்பான சில அடிப்படையான ஆவணங்களை மட்டும் வைத்து நீங்கள் கடன் பெற முடியும். ஸோ இந்த முத்ரா கடன் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய அனைவருமே இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதி பெறலாம். சிறு வணிக நிறுவனம் ஒன்றை தொடங்க தயாராக இருக்கக்கூடிய எவரும் இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறலாம். உற்பத்தி, வர்த்தகம் மற்றும் சேவை துறைகளில் தொழில் செய்ய விரும்புவோருக்கு இந்த திட்டத்தின் மூலமாக கடன் பெறலாம். இந்த முத்ரா கடன் கோரும் விண்ணப்பதாரர் குறைந்தது மூன்று ஆண்டுகள் நீங்கள் செய்யக்கூடிய வணிகம் தொடர்பான விஷயங்களில் வந்து அனுபவம் கொண்டவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி இருபத்தி நான்கு முதல் எழுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். இவர்கள் வந்து தொழில் முனைவராக இருந்தால் உங்களுக்கான கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்று கேட்டீர்கள் என்றால், இணையதளம் மூலமாகவே முத்ரா கடன் பெற விண்ணப்பம் சமர்ப்பிக்கலாம். மெயில், இமெயில் முகவரி, மொபைல் போன் போன்ற உங்களுடைய விவரங்களை வைத்து பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு முத்ரா திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய கடன்களுக்குரிய வட்டி விகிதம் ரிசர்வ் வங்கி அளிக்கும். அதோடு வழிகாட்டுதல்கள் அடிப்படையில் கடன் வழங்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனங்களால் நிர்ணயம் செய்யப்படும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கான அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிந்துவிடும். நன்றி.